இந்த உலகில் பலர் பிறந்து வாழ்ந்து மறைந்து விடுகிறார்கள். அவர்களின் பெயர், புகழ், சாதனைகள் கால ஓட்டத்தில் மறைந்து விடுகின்றன. ஆனால் சிலர் இருக்கிறார்கள், அவர்களது பிறப்பே ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் மனிதகுலத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவே இருக்கும். அவர்கள் உயிர் உடலை விட்டு நீங்கினாலும் அவர்களின் ஒளி இன்னும் நம் வாழ்க்கை பாதையை பிரகாசிக்க வைக்கும். அப்படிப்பட்ட அரிய ஆன்மாக்களில் ஒருவர்தான் ஹிமாலயத்தின் மாயாஜால யோகி, மனித மனதை வென்ற மகான், ஆன்மீக உலகுக்கும் அறிவியல் உலகுக்கும் இடையே பாலம் கட்டியவர் என்ற பல பெருமைகளைக் கொண்ட Swami Rama. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய உத்தரப்பிரதேச மாநிலத்தின்